பிரித்தானியாவைச் சேர்ந்த நபர் தனது சொந்த வீட்டிற்கே இருமுறை தீ வைத்துள்ள சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பிரித்தானியாவின் நார்த்தம்லாண்டை சேர்ந்தவர் இருபத்தாறு வயதான ஜேம்ஸ் பிரவுன் என்பவரே இந்த செயலை செய்துள்ளார். இவர் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு மாலை வாஷிங்டனில் உள்ள லெவன்த் அவென்யூவில் உள்ள தனது வீட்டில் தீ விபத்து ஏற்பட்டுள்ளதாக அவசர சேவைக்கு அழைத்துள்ளார். விரைந்து வந்த தீயணைப்பு வீரர்கள் அலுமாரியில் ஏற்பட்டிருந்த தீயை அணைத்தனர். மின்சார மீட்டர் மூலம் தீ விபத்து ஏற்பட்டது என ஜேம்ஸ் பிரவுன் தெரிவித்ததால் தீயணைப்பு வீரர்கள் மின்சார இணைப்பை துண்டித்துவிட்டு சென்றனர். தொன்னூறு நிமிடங்களுக்கு பிறகு மீண்டும் அவசர சேவையை அழைத்த பிரவுன் தீ விபத்து ஏற்பட்டுள்ளதாக புகார் அளித்துள்ளார். இந்த முறை தீயணைப்பு படையினர் திரும்பி வந்து பார்த்தபோது படுக்கைகள் தீப்பிடித்து எரிந்து கொண்டிருந்தன. முந்தைய வருகையின் போதே மின்சாரத்தை துண்டித்துவிட்டு சென்றதால் அவரின் பதில் தீயணைப்பு வீரர்களுக்கு சந்தேகங்களை எழுப்பியது. மேலும் தீயணைப்பு வீரர்கள் அவரின் வீட்டில் இருக்கும் போது அவர் உற்சாகமாக இருப்பதை கவனித்துள்ளார். பின்னர் அவரிடம் நடத்திய விசாரணையில் தானே தீ வைத்ததை ஒப்புக்கொண்டுள்ளார். மேலும் கடந்த ஒரு வருடத்தில் தீ விபத்து என கூறி எண்பது முறைக்கு மேல் தீயணைப்பு துறையை அழைத்தது தெரிய வந்தது. அவர் தீயணைப்பு வீரராக ஆசைப்பட்டதாகவும் அது நடக்காத நிலையில் தீயணைப்பு வீரர்கள் தீயை அணைப்பதை பார்க்கும் ஆசை ஏற்பட்டுள்ளதாக கூறிய நிலையில் கைது செய்யப்பட்டார்.